அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றிய திமுக சார்பில் உத்திரக்குடி கிராமத்தில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான udhayanidhistalin பிறந்த நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றிய செயலாளர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோ கண்ணன் பேசும்போது, ஜெயங்கொண்டம் பழுப்பு நிலக்கரி திட்டத்திற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்தை விவசாயிகளிடமே மீண்டும் ஒப்படைக்க, கங்கை கொண்ட சோழபுரத்தில் 22 கோடியில் அருங்காட்சியகம், ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனை 6 மாடி கட்டிடம், அரசு கலைக்கல்லூரிக்கு இடம் மற்றும் புதிய கட்டிடம், மகிமைபுரத்தில் சிப்காட் தொழிற்சாலை, தேசிய தொழிற்சாலைகள், சாலைகள், புதிய பாலங்கள், ஜெயங்கொண்டம் நூலகத்திற்கு இந்திரா நகரில் புதிய கட்டிடம், புதிய அங்கன்வாடி கட்டிடங்கள், ஜெயங்கொண்டம் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பகுதி நேர ரேஷன் கடைகள் முழு நேர கடையாகவும், ரேஷன் கடைகள் இல்லாத இடத்தில் பகுதி நேர ரேஷன் கடைகள் என ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு ஏராளமான திட்டங்களை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கியுள்ளார். இதற்காக தொகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயங்கொண்டம் நகரில் 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் 1000 கோடி ரூபாய் செலவில் சிப்காட் தொழிற்சாலையில் 80% பெண்களுக்கும் 20% ஆண்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் மழையையும் பொருட்படுத்தாமல் சிப்காட் தொழிற்சாலை அடிக்கல் நாட்ட ஜெயங்கொண்டம் நகருக்கு வருகை தந்து அடிக்கல் நாட்டி சென்ற தமிழக முதல்வருக்கு தொகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். மேலும் தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல் கலைஞர் உரிமை தொகையை வழங்கிய அரசு திமுக அரசு. மீதமுள்ள அனைவருக்கும் உரிமை தொகை வழங்க மு.க. ஸ்டாலினை நிச்சயம் முதல்வராக்க வேண்டும். மக்களுக்கான ஆட்சி திமுக ஆட்சி. 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியும் வெல்வது லட்சியம் என பேசினார். இக்கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார். 8374 ஏக்கர் நிலங்களை அரசாங்கம் எடுத்த நிலத்தை இழப்பீட்டை திரும்ப பெறாமல் ஒப்படைத்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். இன்னைக்கு பல குடும்பங்களுடைய விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை இன்றைக்கு காப்பாற்றி இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். சிமெண்ட் சாலைகள், அயோத்திதாசர் பண்டித திட்டத்திலே காலனி தெருகளிலே சிமெண்ட் சாலைகள், பேவர் பிளாக் சாலைகள், அது மாதிரி அங்கன்வாடி கட்டிடம், அது மாதிரி அடிக்காமல்ல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, இப்படி பல பணிகள் ஏறத்தாழ ஒரு 2 கோடி ரூபாய்க்கு இந்த ஊராட்சியிலே இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் பல திட்டங்களிலே வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. இதை விட இந்த ஆட்சியுடைய சாதனை வேற என்ன வேணும்? அடுத்து சொல்றேன், எனக்கு இன்னும் 2 மிக முக்கிய கோரிக்கை இந்த தாப்பலூர் ஒன்றியத்தில் இருக்கு. குறிப்பாக இந்த சாலை முதலமைச்சர் அன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம், இப்ப ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயங்கொண்டத்தில் ஆரம்பிச்சு நம்முடைய மதனத்தூர் வரை, கும்பகோணம் வரை நீடிப்பு செய்து 4 வழிச்சாலையாக மாற்றித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை அடுத்து வைத்திருக்கிறோம். அதே போன்று தாப்பழூரை தனி தாலுகாவாக மாற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு என்று அரசு சொல்லியிருக்கிறது. விரைவிலே தாப்பழூரும் ஒரு நாள் நிச்சயமாக தனி தாலுகாவாக வரும். அந்த பெருமை இந்த கண்ணனை தான் சாரும் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, திமுகவோட தேர்தல் அறிக்கையில அப்ப கேட்ட நேரத்தில் நான் சொன்னேன், இந்த தாப்பழூர்ல எந்த கல்வி நிறுவனமும் இல்ல, இங்க கிராமங்கள் அதிகமாக, இங்க நகராட்சி இல்ல, பேரூராட்சி இல்ல, இந்த ஒன்றியம் முழுவதும் கிராமங்கள் அடங்கிய பகுதி. எனவே இந்த பகுதியில எந்த கல்வி நிறுவனமும் சரியான இல்ல, ஒரு காலேஜ் இல்ல அப்படின்னு சொன்ன நேரத்துல சரி ஒரு ஐடிஐ பழூர்ல துவங்கலான்னு ஒரு கோரிக்கை எழுதி கொடுனாங்க. அந்த கோரிக்கையை அப்ப தேர்தல் நேரத்துல எழுதி கொடுத்தோம். அது திமுகவோட தேர்தல் அறிக்கையிலே வந்துச்சு. அதன் பிறகு சட்டமன்றத்திலையும் நான் பேசி தாப்பழூர்ல ஒரு ஐடிஐ துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். காரக்குறிச்சி அருகில அந்த சீனிவாசபுரத்துல அதற்கான நிலம் அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு தாப்பழூர்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஐடிஐயும் துவங்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த சாதனை தொடர வேண்டும் என்றால் இங்கே பேசிய எல்லோரும் சொன்னது போல
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.